உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திரு மூல அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திரத்தை யார் ஒருவர் ஒன்பது தடவை குறைந்தபட்சம் ஒரு நாளைக்கு சொல்லி வருகின்றாரோ அவருடைய பிரச்சனை எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்து கொண்ட குறி பிள்ளையார், சூரியன், அம்பிகை, விஷ்ணு, சிவன் என்று ஐம்பெரும் தெய்வங்களை ஒரே நேரத்தில் ஒரே பீடத்தில் வைத்து பூஜை செய்வதற்கு கணபதி பஞ்சாயதனம் என்பர். இதில் விநாயக பெருமானை ஐந்து மூர்த்திகளில் நடுவில் வைத்து வழிபட வேண்டும். அன்பர்கள் இதை மனதிலே தியானித்து அவரை தொடர் நிலையில் வணங்கி வர வாழ்க்கையிலே நல்ல நல்ல பலன்கள் நடப்புக்கு வரும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். முதலிலே இன்றைய நாள் இருபத்தி ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிழமை வியாழக்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் கார்த்திகை ஆறாவது நாள், சுப முகூர்த்த தினம், சஷ்டி விரதம், திருமயம் சத்தியமூர்த்தி புறப்பாடு, திருத்தணி முருகன் பாலாபிஷேகம், திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள் கோயிலிலே ராமர் திருமஞ்சனம். இன்றைய நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்திலிருந்து பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, பிறகு பன்னிரண்டு பதினைந்திலிருந்து பன் ஒன்று பதினைந்து வரை. இன்றைய ராகு காலம் மதியம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது வரை. குளிகை காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை. இன்றைய திதி சஷ்டி இரவு ஒன்பது ஐம்பத்தி ஒன்று வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் பூசம் இரவு எட்டு முப்பத்தி எட்டு வரை. யோகம் அமிர்த சித்த யோகம் சூலம் தெற்கு, பரிகாரம் எண்ணெய். இன்று மேல் நோக்கு நா. இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் மூலம் பூராடம். சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி dhanusu ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் விளங்குகின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற இந்த தொகுப்பிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு தலைப்பு என்னவென்றால், ஆயிரம் ஆண்டுகளாக ராமானுஜனுடைய பூத உடல் இருக்கிறது தெரியுமா? ஸ்ரீரங்கத்திலே ஆயிரம் ஆண்டுகளாக பாதுகாக்கப்படும் பூத உடல் ஆதிசேஷனின் அவதாரம் இன்றும் நிலைத்து இருக்கிறது ஸ்ரீரங்கத்திலே. ஸ்ரீரங்கம் கோயிலிலே உள்ள ராமானுஜருடைய பூத உடல் சுமார் ஆயிரம் ஆண்டுகளாக இருக்கிறது. ராமானுஜரின் பூத உடல் கெடாமல் பாதுகாக்கப்பட்டு இன்றைய அளவிலும் வழிபாடு செய்யப்பட்டு வருகிறது. இந்த பூத உடலுக்கு வருடத்திற்கு இரண்டு முறை மட்டும் பச்சை கற்பூரமும் குங்கும பூவும் கொண்ட அபிஷேகம் செய்து வருகிறார்கள். அமர்ந்த நிலையில் சற்று பெரிய திருமேனியாக ராமானுஜரை இன்றும் நாம் ஸ்ரீரங்கத்தில் உடையவர் சந்நிதியிலே தரிசிக்கலாம். உடையவர் என்பது ராமானுஜரின் சிறப்பு பெயர். இந்த அதிசய செய்தியை இந்துக்களிலே பலரும் அறிந்திருக்கவில்லை. ஸ்ரீ ராமானுஜர் சந்நிதி ஸ்ரீரங்கம் கோயிலில் இருப்பது பலருக்கும் தெரிந்திருக்க வாய்ப்பு இல்லை. அப்படியே ஸ்ரீ ராமானுஜர் சன்னதியை பார்ப்பவர் ஸ்ரீ ராமானுஜரின் பூத உடல் என்று அறிவது இல்லை. சன்னதியிலே உள்ளது கருங்கல் சிலை என்றே பலர் நினைத்து கடந்து போகிறார். தானான திருமேனி ராமானுஜருடைய பூத உடல் ஸ்ரீரங்கத்தில் பரமபதம் அடைந்த உடனே அரங்கனுடைய வசம் வசந்த மண்டபத்திலே அவருடைய திருமேனியை பூத உடலை பிரதிஷ்டை செய்தார்கள். ராமானுஜர் தமது நூத்தி இருபதாவது வயதிலே கிபி ஆயிரத்தி நூத்தி முப்பத்தி ஏழாம் பிறந்த அதே பிங்கள வருடம் மாசி மாதம் வளர்பிறை தசமி திதியிலே சனிக்கிழமையிலே நண்பகலிலே ஜீயர் மடத்திலே மரணம் பகவத் சாயுஜம் அடைந்தார். அவருடைய சீடர்களான காந்தாடை யாண்டன், அருளாள பெருமாள், எம்பெருமானார், வடுக நம்பி முதலோ வேறிருந்த மரம் போல் விழுந்து கிடந்தனர், துடித்தனர். அவரது உயிர் பிறந்த உடனே அவர் உயிர் பிரிந்த உடனே தர்மோ நஷ்ட, தர்மத்திற்கே பெரிய நஷ்டம் என்று அசிரிரி ஒலித்ததாம். அப்போது நடந்த நிகழ்வுகள் எல்லாமே அதிசயத்திலும் அதிசயம் என்ப. நம்பெருமான் என்னும் அரங்கன் தான் உடுத்தி கலைந்த ஆடையை சூடி கலைந்த துழாய் மலரினையும் எண்ணெய் கிண்ணத்தையும் தம் இறுதி மரியாதைக்காக ஒரு பொற்கிண்ணத்தில் இட்டு உத்தம நம்பி என்ற சீடர் மூலம் ஜியர் மடத்திற்கு அனுப்பினாராம். உத்தம நம்பிகள் ஜியர் மடத்தில் இருந்த சீடர்களுக்கு ஆறுதல் சொல்லி அதன் பிறகு எண்ணெயை ராமானுஜருடைய திருமுடியிலே தேய்த்து பின் அவர் திரு உடலை நீராட்டி அரங்கன் உடுத்தி கலைத்த அந்த ஆடையை சூடி கலைந்த தொடுத்து துழாய் மலரினையும் திருமேனியிலே சாட்டினாராம். பின்பு எண்ணெய் மற்றும் ஸ்ரீ சூரணங்கள் பிரசாதமாக அங்கு இருந்தோருக்கு வழங்கப்பட்டதாம். இதை வைணவ மொழியிலே பிரம்மமேத சமஸ்காரம் என்கிறார். இதன் பின்பு ராமானுஜரின் திருமேனி ஒரு வாகனத்தில் திவ்ய விமானத்தில் அமர்த்தப்பட்டு இதன் முன்னின்று அவருடைய முக்கிய சீடர்களான ஜியர்களும் பரமவல்லி பருகவல்லி நாராயண வாங்கும் போன்ற மந்திரங்களை ஓதினார்களாம். பல்லாயிரம் கணக்கான சீடர்கள், பணியாளர்கள் மற்றும் பக்தர்கள் புடைசூழ ராமானுஜருடைய திருமேனி தாங்கிய வாகனம் இறுதி பயண ஊர்வலத்தை தொடங்கியது. திருவரங்க பெருமான் தலைமை தாங்கி திருவாய் மொழியாரார் ஆப்பான், திருவழுந்துரையார், திருநறையூரையார் ஆகியோர் அழகிய மணவாளர் முதலிய எழுநூறு திருவாய் மொழி ஓதும் அரையர்கள் திருவாய் மொழியினை ஓதியபடி பின் சென்றனர். தொடர்ந்து ராமானுஜர் நூற்றாதீதி ஓதியபடி ஸ்ரீரங்கத்திற்கு அமுதமானார். பெரிய கோயில் வள்ளலார் முதலியவர்கள் வாகனத்தில் பின் வந்தனர். ஸ்ரீரங்கத்தில் ஜீயர் மடத்தில் இருந்து நகரின் நான்கு உத்திர வீதி சித்திர வீதிகளிலும் வாகனம் ஊர்ந்தது. மக்கள் கூட்டம் வீதி எங்கும் நிரம்பி வழிந்தது. பெண்கள் தங்கள் வீதிகளிலே நீர் தெளித்து கோலமிட்டு கூடி நின்றனர். மக்கள் பூவும் பொரியும் கலந்து தூவினார்களாம். அரங்கன் கோவில் திருநடை மூடி கரும்பும் குடமும் ஏந்தினார்கள் அடியார்கள். சாமரம் வீச வானிலே கருடன் வட்டமிட்ட ராமானுஜரின் இறுதி ஊர்வலம் திரும்ப கோவில் வாயிலே அடைந்த பொழுது எம்பெருமான் திருநாட்டிற்கு எழுந்தருளினார் என்ற அசரீரி மீண்டும் ஒலித்ததாம். தொடர்ந்து அரங்கன் ராமானுஜன் என் தன்மானதி என்றும் ராமானுஜன் என் தன் சேமி சேம வைப்பு என்று திருவாய் மலர்ந்து அருளினாராம் அரங்கன். அதாவது ராமானுஜர் எனது மிக பெரும் செல்வம், எனது சேமநிதி என்று அரங்கன் திருவாய் மலர்ந்து அருளினார். நமது பணத்தை நாம் வங்கியிலே நிரந்தர சேமிப்பு வைப்பு நிதியாக பாதுகாப்பதைப் போல அரங்கன் ராமரின் தம்பி லட்சுமணனின் அவதாரமான ராமானுஜரை என்றென்றும் பாதுகாத்து வைத்திட அருள் செய்தார். அப்படியானால் பிற சிரஞ்சீவிகளைப் போல இவரும் இன்று உயிரோடு இருக்க ஏன் செய்யவில்லை என்றால் கலியுகம் அந்த பாக்கியத்தை பெறவில்லை எனலாம். உயிர் பிரிந்து பூத உடலாய் திருமேனி எப்பொழுதும் அடையாது இருப்பதே இறை பக்தி மற்றும் இறை நம்பிக்கை அற்றவர்கள் இதை கண்ணார கண்டு அறிவு பெற்றிட வேண்டும் என்று திருமாலின் திரு உள்ளமாக இருக்கலாம். எனவே ராமானுஜரின் பூத உடல் என்ற அந்த நிதி வெளியே எங்கும் போகலாகாது என்று அரங்கன் தன் திருக்கோயில் வளாகத்திலே எவ்வாறு ஒரு அரசன் தன் பெண்டீரை தன் அந்தபுரத்திலே அடக்கி வைப்பானோ அதுபோல தன்னுடைய சன்னதிக்குள்ளே அவர் பள்ளிப்படுத்தினார். பெரியோர்கள் பல வருடங்களுக்கு முன்பு வைணவ மரபிலே துறவிகளை எரிக்கும் வழக்கம் கிடையாது, மாறாக அவர்களை திருப்பள்ளி படுத்துவார்கள், அதாவது புதைத்தல். ராமானுஜரின் பூத உடலை ஸ்ரீரங்கம் கோவில் வளாகத்திலே முன்னாள் வசந்த மண்டபம் என்று அழைக்கப்பட்ட இடத்திலே திரு பள்ளி வடித்து அதன் மேல் எழுப்பப்பட்டதுதான் தற்போதைய உடையவர் சன்னதி. இன்றும் நாம் இவருடைய பூத உடலை தரிசிக்கலாம். இவரின் திருமேனியில் தலைமுடி, கை நகம் போன்றவை கூட எளிதாக காண இயலும். ஸ்ரீ ரங்கத்திலே ராமானுஜர் சன்னதியிலே எழுந்தருளிய திருமேனிக்கு தானா திருமேனி என்று பெயர். ஆதிசேஷன் அவதாரம் அல்லவா ராமானுஜர்? லட்சுமணரின் மறுபிறவி அல்லவா ராமானுஜர்? ராம அனுஜர், அனுஜன் என்றால் தம்பி என்று அர்த்தம். அவரது திருமேனி இன்றும் நிலைத்து இருக்கதானே செய்யும். ஆயிரம் ஆண்டுகளானாலும் ஜீவித்திருக்கும் ராமானுஜர் என்றும் அழியாத வைணவத்தின் அடையாளமான அரங்கனின் அருகே அவர் அந்த சொர்க்கத்தில் இருப்பது போல இன்று பூ உலகத்திலும் திருச்சியிலே உள்ள திருவரங்கத்தில் இவர் வீற்றிருக்கின்றார். நமக்கு வாய்ப்பு கிடைக்கும் பொழுது இவரை கண்டு பெரிய இன்பத்தை நாம் அடைய வேண்டும். எட்டாவது பகுதியை மரணஸ்தானத்தை ஆயுஸ்தானத்தை நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே பார்த்து கொண்டிருக்கின்றோம். இது நான்காவது பகுதியாக அழைக்கப்படுகின்ற ஜோதிட சிறு குறிப்பு என்ற பகுதியிலே பகைவர்களால் மரணம், அதாவது ஒரு மனிதன் எதனால் மரணம் அடைகின்றார்? ஆயுள் ஸ்தானாதிபதியும் செவ்வாயும் சேர்ந்து ஆறில் பன்னிரெண்டில் நிற்க பகைவர்களால் மரணம். வாகனங்களால் வாகன ஸ்தானாதிபதியான நாலாம் அதிபர் ஆயுள் ஸ்தானாதிபதியாக ஆறு எட்டு பன்னிரெண்டில் பலம் குறைந்து நிற்க வாகனங்களால் மரணம். குரு பார்வை பெற்றிருக்க உயிர் பிழைப்பீர், இல்லை என்றால் இறந்து விடுவீர். தண்ணீரால் இறக்கின்ற அமைப்பு லக்னாதிபதியும் ஆயுள் ஸ்தானாதிபதியும் கூடி ஆறிலே இருக்க தண்ணீரில் அவருடைய ஆயுள் முடியும். எட்டாம் அதிபரோடு ராகு அல்லது கேது ஆறு எட்டில் நிற்க கொள்ளையர்களால் உயிருக்கு ஆபத்து. குன்ம நோயால் மரித்து விடுகின்ற வாய்ப்பு. எட்டாம் அதிபர் பலம் இன்றி பன்னிரெண்டில் நிற்க குன்ம நோயால் மரணம் அடைவீர்கள். மலையின் உச்சில் ஆயுஸ்தானாதிபதி சூரியன் செவ்வாய் போன்ற அசுபர்கள் கூடியிருக்க உயரமான இடத்திலிருந்து கீழே விழுந்து மரணமடைவீர். இதனுடைய தொடர்ச்சியை நாளைய தினம் நாம் அந்த பதிவிலே பார்க்கலாம். ஐந்தாவது பகுதியாய் இருக்கின்ற கோச்சார சிறு குறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், அள்ளித்தரும் கலாநிதி யோகம். மூன்று ராசிகளுக்கு அதிர்ஷ்டம் கன்ஃபார்ம். கலாநிதி யோகத்தால் அதிர்ஷ்டம் பெறுகின்ற ராசிகள் எதுவென்று பார்ப்போம். ஒவ்வொரு கிரகமும் அதன் ராசியை அவ்வப்பொழுது மாற்றுகிறது. வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் கும்பத்தில் புதன் கிரகம் உதிக்க போகிறது. இந்த கிரக மாற்றம், இந்த குறிப்பிட்ட ராசியிலே ஏற்படுகின்ற மாற்றம் சிலரின் வாழ்க்கையின் நேர்மறையான மாற்றங்கள் காணப்படும். அந்த வகையிலே புதன் பகவான் வரும் பிப்ரவரி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மதியம் பன்னிரண்டு ஐம்பத்தி எட்டு மணிக்கு கும்பராசிக்குள் நுழைவார். இதற்கு பிறகு மகா கலாநிதி யோகம் உருவாகும். இந்த யோகத்தின் காரணமாக அதிர்ஷ்டம் பெறப்போகும் ராசிகளை பற்றி காண்போம். முதலிலே மேஷ ராசி. கலாநிதி யோகத்தால் மேஷ ராசிக்காரர்களுடைய வருமானம் உயரும். வேலையில் இருப்பவர்களுக்கு இந்த நேரம் மிகவும் மங்களகரமானதாக இருக்கும். பதவி உயர்வுக்கான வாய்ப்பு உள்ளது. திடீர் நிதி ஆதாயங்களை நீங்கள் பெறலாம். அடுத்தது rishabam. ஜோதிடத்தின்படி இந்த நேரத்தில் வேலையிலே முன்னேற்றம் இருக்கும். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். வணிகர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். ஆகையால் ரிஷபராசி இந்த நேரத்தில் அதிர்ஷ்டம் பெறுவது கன்ஃபார்ம். கும்பராசி. கும்பராசிக்காரர்கள் எல்லா துறையிலும் வெற்றி பெறுவீர்கள். சமூகத்தில் மரியாதை அதிகரிக்கும். வியாபாரம் செய்ய இது உகந்த நேரம். மது அருந்தும் பொழுது முற்றிலுமாய் தவிர்க்கக்கூடிய அந்த ராசிக்காரர்களுடைய பதிவு பின் நாள் வருகின்ற அந்த பதிவிலே உங்களுக்கு சொல்லப்பட இருக்கிறது. இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் வெளியிடப்படுகிறது. ஆறு அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்களுக்கு நன்மை பெறுகின்ற வகையிலே வழங்கப்படுகிறது. அதை நீங்கள் கேட்டு நன்மையை பெற்று உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலையை கடந்து எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை பூர்த்தி செய்து கடைசி பகுதியாய் திகழுகின்ற ஆறாவது பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. புத்திசாலிதனமாகவும் சாதுரியமாகவும் பேசி காரியத்தை சாதிப்பீர்கள். பிள்ளைகளால் புகழ் கௌரவம் உயரும். சொத்து வாங்குவது விற்பது லாபகரமாய் முடியும். பயணங்கள் சிறப்பாக அமையும். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். உத்தியோகத்தில் உங்கள் ஆலோசனை ஏற்கப்படும். தொட்டது துலங்கும் நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புத்திசாலிதனமாகவும் சாதுரியமாகவும் பேசி காரியங்களை சாதிப்பீர்கள். பிள்ளைகளால் புகழ் கௌரவம் உயரும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சொத்து வாங்குவதும் விற்பதும் லாபகரமாய் முடியும். பயணங்கள் சிறப்பாய் அமையும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். உத்தியோகத்தில் உங்கள் ஆலோசனை ஏற்கப்படும். தொட்டது துலங்கும் நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கடந்த கால இனிய அனுபவங்களை நினைத்து நினைவு கூர்ந்து மகிழ்வீர்கள்.
பிள்ளைகளின் பொறுப்புணர்வு அதிகமாகும். திடீர் பயணம் உண்டு. வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் வேலையாட்கள் ஒத்துழைப்பார்கள். உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். எதிர்பாராத உதவிகள் கிட்டும் நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடந்த கால இனிய அனுபவங்களை நினைவு கூர்ந்து மகிழ்வீர்கள். பிள்ளைகளின் பொறுப்புணர்வு அதிகமாகும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திடீர் பயணம் உண்டு. வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் வேலையாட்கள் ஒத்துழைப்பார்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். எதிர்பாராத உதவிகள் கிட்டும் நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சவால்கள் விவாதங்களில் வெற்றி பெறுவீர்கள். சொந்த பந்தங்களை தேடி வந்து பேசுவார்கள். வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். வியாபாரத்தில் புது யுக்திகள் கையாள்வீர்கள். உத்தியோகத்தில் உங்களுடைய உழைப்புக்கு பாராட்டு கிடைக்கும். அனுபவ அறிவு சாதிக்கின்றன. நட்சத்திர பலன்கள். மிருக சீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சவால்கள் விவாதங்கள் வெற்றி பெறுவீர்கள். சொந்த பந்தங்கள் தேடி வந்து பேசுவார். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். வியாபாரத்தில் புது யுக்திகளை கையாள்வீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்களுடைய உழைப்புக்கு பாராட்டு கிடைக்கும். அனுபவ அறிவு சாதிக்கின்றன. கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். திட்டமிட்ட காரியங்களை அலைந்து திரிந்து முடிப்பீர்கள். பிள்ளைகள் பிடிவாதமாக இருப்பார்கள். யாரிடமும் உணர்ச்சி வசப்பட்டு பேசாதீர்கள். வழக்கில் அலட்சியம் வேண்டாம். வியாபாரத்தில் வேலையாட்கள் வாதம் வேண்டாம். உத்தியோகத்தில் பிரச்சனைகள் வரக்கூடும். நிதானம் தேவைப்படுகின்றன. புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திட்டமிட்ட காரியங்களை அலைந்து திரிந்து முடிப்பீர்கள். பிள்ளைகள் பிடிவாதமாக இருப்பார்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் யாரிடமும் உணர்ச்சி வசப்பட்டு பேசாதீர்கள். வழக்கில் அலட்சியம் வேண்டாம். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வேலையாட்களின் வாதம் வேண்டாம். உத்தியோகத்தில் பிரச்சனைகள் வரக்கூடும். நிதானம் தேவைப்படுகின்றன. சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்ப வருமானத்தை உயர்த்த முற்படுவீர்கள். நீண்ட நாட்கள் பிரார்த்தனை நிறைவேற்றுவீர்கள். உறவினருடைய அன்பு தொல்லை குறையும். நட்பால் ஆதாயம் உண்டு. வியாபாரத்தில் புது வேலையாட்கள் அமைவார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரிப்பார்கள். கனவு நினைவாகும். நட்சத்திர பலன். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்ப வருமானத்தை உயர்த்த முற்படுவீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனை நிறைவேற்றுவீர்கள். உறவினர்களுடைய அன்பு தொல்லை குறை. பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நட்பால் ஆதாயம் உண்டு. வியாபாரத்தில் புது வேலையாட்கள் அமைவார். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரிப்பாக. கனவு நினைவாகும் நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். பிரியமானவர்களுடைய சந்திப்பு நிகழும். பண பற்றாக்குறையை சாமர்த்தியமாக சமாளிப்பீர்கள். தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். கலை பொருட்களை வாங்குவீர்கள்.
வியாபாரத்தில் பங்குதாரர்கள் பிரச்சனை தீரும். உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். உழைப்பால் உயர்கின்றன. உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு பிரியமானவருடைய சந்திப்பு நிகழும். பண பற்றாக்குறையை சாமர்த்தியமாக சமாளிப்பீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். கலை பொருட்கள் வாங்குவீர்கள். வியாபாரத்தில் பங்குதாரர்களுடைய பிரச்சனை தீரும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். உழைப்பால் உயர்கின்ற நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சவால்கள் விவாதங்களில் வெற்றி பெறுவீர்கள். உடன் பிறந்தவர்கள் பாசமழையை பொழிவார்கள். அரசு அதிகார பதவியிலே இருப்பவர்கள் அறிமுகமாவார்கள். வியாபாரத்தில் அனுபவமிக்க வேலையாட்களை தேடுவீர்கள். உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வரும். தைரியம் கூடும் நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சவால்கள் விவாதங்கள் வெற்றி பெறுவீர்கள். உடன் பிறந்தவர்கள் பாசமழையை பொழிவார்கள். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசு அதிகார பதவியிலே இருப்பவர்கள் அறிமுகமாவார்கள். வியாபாரத்தில் அனுபவமிக்க வேலையாட்களை தேடுவீர்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வரும். தைரியம் கூடும் நாள். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சில வேலைகளை நீங்களே முடிப்பது நல்லது. அடுத்தவர்கள் மனசு காயம்படிபடி பேசாதீர்கள். சிலரின் நயவஞ்சக செயலை நினைத்து வருந்துவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் அதிருப்தி அடைவார்கள். உத்தியோகத்தில் சிறு சிறு அவமானங்கள் வந்து நீங்கும். தர்ம சங்கடமான சூழ்நிலையை சமாளிக்க வேண்டிய நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சில வேலைகளை நீங்களே முடிப்பது நல்லது. அடுத்த மனசு காயப்படும்படி பேசாதீர்கள். அனுச நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சிலர் நயவஞ்சக செயலை நினைத்து வருந்துவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் அதிருப்தி அடைவார். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சிறு சிறு அவமானங்கள் வந்து நீங்கும். தர்ம சங்கடமான சூழ்நிலைகளை சமாளிக்க வேண்டிய நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது கவனத்தோடு, முழு கவனத்தோடு இயக்க வேண்டும். கவன சிதறல்கள் கூடாது. சந்திராஷ்ட தின தீட்சிணியை குறைப்பதற்கு dhanusu ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள் சித்தர் வழிபாடு, மகான்களுடைய வழிபாடு, தட்சிணாமூர்த்தியுடைய வழிபாடு கண்டிப்பாக தேவை. அது மட்டும்தான் சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்தும், மட்டுப்படுத்தும். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்களை அறியாமலே தாழ்வு மனப்பான்மை தலை தூக்கும். உறவினர்கள் நண்பர்களால் அன்பு தொல்லைகள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடன் கனிவாக பழகுங்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மறைமுகமான தொந்தரவுகளை வந்து நீங்கும். சகிப்புத்தன்மை தேவைப்படுகின்ற நாள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களை அறியாமலே தாழ்வு மனப்பான்மை தலை தூக்கும். உறவினர்கள் நண்பர்கள் அன்பு தொல்லை அதிகரிக்கும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் வாடிக்கையாளர்கள் கனிவாக பழகுங்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் மறைமுக தொந்தரவுகள் வந்து நீங்கும். சகிப்புத்தன்மை தேவைப்படுகின்ற நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கோபத்தை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிப்பீர்கள். பிள்ளைகளை புதிய பாதையில் வழி நடத்துவீர்கள். பிரபலங்கள் உதவுவார்கள். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள்.
உத்தியோகத்தில் உங்களுடைய திறமை வெளிப்படும். முயற்சிகள் பலிதமாகும் நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கோபத்தை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிப்பீர்கள். பிள்ளைகள் புதிய பாதையில் வழி நடத்துவீர்கள். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிரபலங்கள் உதவுவார்கள். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்களுடைய திறமை வெளிப்படும். முயற்சிகள் பலிதமாகும் நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மனப்போர் நீங்கும். நீண்ட நாட்களாக தள்ளி போன காரியங்கள் முடியும். எதிர்பார்த்த இடத்தில் இருந்து உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் ஏற்பட்ட இழப்புகளை சரி செய்வீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரிப்பார்கள். தடைகள் உடைபடும் நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மனப்போர் நீங்கும். நீண்ட நாட்களாக தள்ளி போன காரியங்கள் முடியும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் ஏற்பட்ட இழப்புகளை சரி செய்வீர்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரிப்பார்கள். தடைகள் உடைபடும் நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.